நாலாம் இடத்துல இருக்க சனி உங்களுக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் கொடுத்துருக்குங்க. அலைச்சல், திருச்சல் இதெல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த வருடம் குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஜூன் மாதம் எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஹெல்த்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. உங்கள் கஷ்டமெல்லாம் குறைய போகுது. வண்டி, வீடு, வாகனம், நிலம், சொத்து வாங்குறது, ஒரு பிளாட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. குரு வந்து நாலாம் இடத்து மேலே பார்வையிடுறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொத்து வாங்குறதெல்லாம் உங்களுக்கு அமையும். எட்டாம் இடத்துல இருக்க குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது, வெளியூர் போய் சொந்த தொழில் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால சுப விஷயங்கள், சுபகாரியங்கள், நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது இதெல்லாம் நடக்க போகுது. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், பணம் வரும், தேவையான அளவுக்கு பணம் வரும். எதிர்பாராத விஷயமா திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு இந்த வருஷம் இருக்க போகுது. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு இடித்து கட்டுறது, ஒரு நிலம் வாங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போகுது. கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.